ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்கு அங்க போனா அங்க தன்னுடைய தந்தையை பல வருஷத்துக்கு பிறகு பாக்குறாங்க. வாப்பா இல்லையா, எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாப்பாவை பாக்குறாங்க. அவருக்கு முஸ்லீமா இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவர் இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்தவர் தானே. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திருமனைவியாக இருக்கிறாங்க அல்லவா, அவங்க தன்னுடைய தந்தையை பார்த்தது வாப்பா வாங்க வாங்கன்னு உள்ள அழைக்கிறாங்க. ஆஹா, நமக்கு வந்துருச்சு, நம்ம அழைப்பு, நம்முடைய மகள் நம்ம மீது பாசமாகத்தான் இருக்கிறார், எனவே மகளை வைத்து காயை நகர்த்திட வேண்டியதுதான். மகளை வச்சு என்ன செஞ்சிடணும், செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லிவிட வேண்டியதுதான். சொல்லி நீங்க கொஞ்சம் பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இந்த இந்த நாங்க ஒப்பந்தத்தை முறிச்சதை திருப்பி நம்ம புதுப்பிச்சுக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம் இப்படி செஞ்சுக்கலாம், அல்லது வேற மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம் என்றெல்லாம் சொல்வதற்காக தான் வந்திருக்கிறார். ஆனால் யார் மூலமாக ரசூலுல்லாஹ் அணுகுவது என்று நினைத்து தான் முதலாவது தன்னுடைய வீட்டுக்கு, மகளுடைய வீட்டுக்கு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அங்க இல்லை. மகள் வந்தோடனே வந்துட்டாங்க. ஆஹா, நல்ல வரவேற்பு கிடைக்கிறது, சந்தோஷமா இருந்து உள்ள வந்தாங்க. ஒரு பாய் இருந்து அந்த பாயில உட்கார போகும் பொழுது அந்த உம்மு ஹபீபா நாயகி அந்த பாய் எடுத்து வந்து சுருட்டி விட்டாங்க. சுருட்டி உட்கார வச்சுட்டாங்க. இவங்க கேட்க, ஏமா அந்த பாயை சுருட்டுறா, பாயில தானே நான் உட்கார வந்தேன், அந்த பாயில் உட்காருவதற்கு எனக்கு தகுதி இல்லையா, அல்லது நான் உட்காருவதற்கு அந்த பாய்க்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, அபி, இது ரசூலுல்லாஹ் உட்கார்ற பாய், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ற பாய், இந்த பாயில் அமர்வதற்கு யாருக்கும் நான் அனுமதி தர மாட்டேன். பெத்த தகப்பனுக்கு கூட அனுமதி இல்லை, பெத்த தகப்பனுக்கு கூட அனுமதிக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்றே அந்த பாயை வச்சிருக்கிறாங்க. அந்த பாய் என்ன ஒரு பெரிய கோடி கோடி போறக்கூடிய பாயா? அதுவே அந்த ஈச்சம்பரம் இது ஓலையில செய்யப்பட்ட ஒரு பாய் தான். ஆனால் அது சொர்க்கத்தை விட உயர்ந்தது, சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய விரிப்புகளை விட உயர்ந்தது. ஏன்னா கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரக்கூடியது. கடையில போனா இதை விட சிறப்பான பாய்களை ஒரு திருகம் கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் அமர்ந்த பாயை வாங்க முடியுமா? அவர்கள் அமர்ந்ததால் அதற்கென்று ஒரு தனி சிறப்பு வந்து விடுகிறது இல்லையா? எனவே அந்த பாயில் அமர்வதற்கு இதை விட எவ்வளவு பளபளப்பான பாய்களை எல்லாம் அபூ சுஃபியான் பார்த்திருப்பார். அவரு பெரிய கோடீஸ்வரர், பெரிய வசதி வாய்ப்போடு இருக்கிறார், அவர் பார்த்திருப்பார். ஆனால் இந்த பாய் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரக்கூடிய எளிமையான பாய், அதே சமயத்தில் உலகத்திலேயே சிறந்த முதல் பாயும் அதுதான். அந்த பாயில் அனும உட்கார்வதற்கு அனுமதிக்க இல்லை, தன்னுடைய பெத்த தந்தையே அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். நீங்கள் உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகள், ஏனைய மக்கள் எல்லாரை விடவும் என்னை நேசிக்கும் பொழுதுதான் நீங்கள் பூரண மூமினாக ஆக முடியும் என்பதற்கு சான்றாக, அடையாளமாக, முகவரியாக அன்னையர் திலகம் சையதுனா ரம்லா உம்மு ஹபீபா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படி எல்லா வகையிலேயும் இந்த தோழர்கள் தோழியர்கள் தங்களுடைய இதயத்திலேயும் தசையிலேயும் எலும்பிலேயும் கண்மணியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பேரன்பை சுமந்து கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த வரலாறு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
அடுத்து நாம் நேற்று கூட சொன்னோம், இந்த பைத்தினுடைய கடைசியில ரியாத ஜினானின் பில் அமானியி தும்லவு அப்படின்னு அப்பா குறிப்பிடுறாங்க. என்ன குறிப்பிடுறார்கள்? இந்த சொர்க்கத்தினுடைய பூங்காக்களிலே நாயகமே உங்களினுடைய உங்களை கொண்டே நான் நுழைய வேண்டும் என்பது என்னுடைய அவா. இது அபூபக்கர் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு, முஹம்மது இப்னு அபூபக்கர் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாசகம். அவங்க என்ன குறிப்பிடுகிறார்கள்? அகீது ரஜாயி அன்னனி பிக்க தாகிலுன், சொர்க்கத்துக்குள்ள என்னுடைய விருப்பம் எல்லாம் என்னுடைய ஆதரவெல்லாம் என்ன தெரியுமா? ரியாத ஜினானின், சொர்க்கத்தினுடைய பூங்காக்களிலே நான் நுழைய வேண்டும் உங்களை கொண்டு. அந்த சொர்க்கத்தினுடைய பூங்காக்கள் எப்படிப்பட்டது என்றால் பில் அமானியி தும்லவு, ஆசைகள் அபிலாஷைகள் மேலெண்ணங்களை கொண்டு நிரப்பப்பட்டது. ஒரு மனிதன் என்னென்ன நினைக்கிறானோ அதெல்லாம் அங்க கிடைக்கும். நம்ம கற்பனை செய்யறதெல்லாம் கிடைக்குதா இந்த உலகத்துல? என்னெல்லாமோ நினைக்கிறோம், நினைக்கிறதுல ஒன்றும் பஞ்சம் இல்லை. கற்பனைக்கு காசா? கற்பனை செய்வதற்கு நம்ம காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஆஹ் இப்ப நம்ம சவுதிக்கு போனோம், ஆ போயாச்சு, கற்பனை பண்றோம், ஆ நாம மக்கால உட்கார்ந்து இருக்கிறோம், தவாப் செய்யற மாதிரி, சரதாசன் ரவுதா ஷெரீஃப்ல முன்னால நிக்கிற மாதிரி, இப்ப நம்ம கற்பனை பண்றோம்னு வைங்க. அல்லது ஒரு பெரிய தோட்டத்தை நம்ம சொந்த சொந்தமாக்கிட்டோம், ஆஹ் நம்ம கற்பனையில அந்த தோட்டம் நமக்கு சொந்தம். யா என்ன காசு செலவு பஞ்சமா இதுக்கு, எப்படியும் கற்பனை செய்யலாம். ஆனா அதெல்லாம் நம்முடைய சாத்தியமா கிடைக்கிறதுக்கு சாத்தியமா? இப்ப போயிட முடியுமா மக்காவிற்கு, மதீனா ஷெரீஃபுக்கு போயிட முடியுமா? அல்ல நினைத்த இடங்களுக்கு போயிட முடியுமா? பொருட்களை வாங்கிட முடியுமா? ஆ பெரிய பென்ஸுக்கார வாங்கியாச்சு, ஆ வாங்கியாச்சு, சரி, எங்க இருக்கு? கற்பனையில் இருக்கு, கனவுல இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் வாங்க முடியுமா? வாங்க முடிபவர்களும் உண்டு, வாங்க முடியாதவர்களும் உண்டு. ஆனால் சொர்க்கம் என்பது அப்படி அல்ல. பில் அமானிய தும்லவு, ஆசைகளால் ஆதரவுகளால் மேலெண்ணங்களால் நிரப்பப்பட்டது. நீங்க என்ன நினைச்சாலும் அங்க உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு பஞ்சமே இல்லை. அது நினைவிலேயே உங்களுக்கு என்ன செய்யும் கிடைக்கும், அது ஆமா அனுபவிக்க முடியும் என்று அப்பா அவர்கள் இங்க என்ன செய்யறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமகனார் அவங்களுடைய ஐத்திரியாவிலே சொல்லும்போது ஒரு அழகான செய்தியை சொல்றாங்க. சுவனம் என்பது மேலெண்ணங்களால் நிரப்பப்பட்டது. மேலெண்ணங்களால் மட்டுமல்ல, நாம் எண்ணாத எண்ணங்களாலும் அது நிரப்பப்பட்டது. நமக்கே நம்ம சிந்திச்சிருக்கவே மாட்டோம், உலகத்துல யாருமே கற்பனை செய்து பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொர்க்கலோகத்தில் இருக்கு. அல்லாஹ் தஆலா அதையெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நம்முடைய பிள்ளையா பிள்ளைகளாகிய வாழையடி வாழையாக வரக்கூடிய அந்த மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி வைப்பானாக. ஆக இதுல வந்து ஒரு செய்தியை அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஷாரிஹ ஷரஹ் எழுதினவங்க ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து விடுது கடைசியாக விடுதலையாகி வரக்கூடிய ஒரு மனிதன், நரகிலிருந்து கடைசியா ஒரு ஹதீதுலையும் அது வருது, ஆனா அது பொதுவாக வருகிறது. நரகிலிருந்து கடைசியாக விடுதலையாகி வரக்கூடிய மனுஷன் யாரு அப்படின்னு கேட்டா பனு இஸ்ரவேலை சார்ந்த ஒரு முஸ்லிம். அவன் தான் கடைசியா வர்றான். பனு இஸ்ராயில், பனு இஸ்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கவும்கள், அவங்க காலத்துல வாழ்ந்தவன் இல்ல, அவங்க கவும்ல உள்ளவன், பனு இஸ்ரவேலை சார்ந்தவன். அவன் தான் என்ன செய்வான், அவன் பேர் ஹனாது. அவன் பேர் என்ன, ஹனாத் என்று சொல்லக்கூடிய அவன் தான் கடைசியாக என்ன செய்கிறான், நரகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய மனுஷன். அவன் பாவம் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் கடந்துட்டு உள்ள வரும், வெளியில வர்றான், சொர்க்கலோ அல்லாஹ் சொர்க்கலோகத்துக்கு அனுப்புறான். இவன் என்ன பாவம் செஞ்சாங்கிறதையும் அந்த ஷாரிகள் குறிப்பிடுறாங்க. அதான் ஒரு பெரிய ஆச்சரியம். இவன் என்னன்னு கேட்டா இவன் ஃபித்னா பண்றவன், ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பான். சில பேர் சொல்லுவாங்க, அட இவர் வந்துட்டாரோ அவ்வளவுதான் ஃபித்னா தான், இனி பலாய் வந்துச்சு, இவர் வந்தாலே பலாய், இந்த மக்கள் பேசுறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் யார் வாழுகிறார்களோ, மக்களை சங்கடத்தில் ஆழ்த்துகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தண்டனைக்குரியவர்கள். அட இவர் வந்துட்டாரா, இவன் வந்துட்டானா, இனி ஊர்ல பலாய் தான், இவன் வந்துட்டானா ஊர்ல ஃபித்னா தான், இவன் எல்லா குழப்பத்தையும் உண்டு பண்ணிட்டு வர்றவெல்லாம் ஃபித்னால உண்டு பண்ணுவான் என்று சில பேரை பத்தி மக்கள் பேசுறாங்கன்னு வைங்க. அப்படி பேசினா அது பெரிய ஆபத்து. அந்த மனிதன் தன்னை திருத்திக் கொள்ளணும். மக்கள் பேசும் நிலையிலிருந்து என்ன செய்யணும், திருத்திக் கொள்ளணும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக தான் இந்த ஹனாது இருந்தான். எப்ப பார்த்தாலும் மக்களுக்கு மத்தியில பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பான், ஒரு ஃபித்னாவை உண்டு பண்ணி கொண்டே இருக்கக்கூடியவன் தான் இந்த ஹனாத். அவன் என்ன செய்யறான் பாருங்க, தொழுகையை விட்டவன், நோம்ப விட்டவன், இவன்லாம் நரகத்தை விட்டு வெளியில வந்ததுக்கெல்லாம் பிறகுதான் கடைசியா தான் இவன் வெளியில வர்றான். அப்ப மக்கள் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவன், ஃபித்னாவை ஏற்படுத்தக்கூடியவன், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவன் யாரோ அவன் தான் என்ன செய்வான், நரகத்திலிருந்து கடைசியாக வருவான் என்பதற்கு இது ஒரு சான்று. சரி, இந்த ஹனாது என்ற இந்த பனு இஸ்ரவேலை சார்ந்த இந்த மனிதன் நரகத்திலிருந்து கடைசியாக வெளியில வர்றான். வெளியில வந்து அல்லாஹ் சொன்னான், சரி போ சொர்க்கலோகத்துக்கு போப்பா அப்படின்றதும் உனக்கு என்னென்ன விருப்பம் இருக்குன்னு அல்லாஹ் கேட்கிறான். இவன் கடந்த நரகத்துல கடந்து வெந்த வேதனையில இவன் இவனுக்கு கற்பனை கூட பண்ண முடியாம போச்சு. அந்த அளவுக்கு கற்பனைக்கே பஞ்சமாயிடுச்சு, அவன்கிட்ட யோசிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு அவன் வேதனையிலே கலந்து உழன்று சுழன்றதின் காரணத்தினால் ஏற்பட்டதினுடைய விளைவு அவனுடைய கற்பனைக்கும் பஞ்சமாக போய்விட்டது. அவனால சிந்திக்கவே முடியாம போயிடுச்சு. என்ன வேணும்னு கேட்க, உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு ஆசை என்ன அல்லாஹ் கேட்கிறான். சரி வா, உனக்கு போதும், உன்னை கடந்தது முடிஞ்சது, உன்னுடைய வேதனைகள் முடிந்தது, நீ சொர்க்கம் போ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். கேட்கும்போது அவனால பதில் சொல்ல முடியல. ஏன்னா என்னன்னு தெரியல. அந்த வேதனையிலேயே கடந்து எத்தனை ஆயிரம் வருஷம் கடந்திருப்பானோ. அல்லாஹ் நம்மையும் நம் மக்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பானாக. எத்தனை ஆயிரம் வருஷம் உள்ள கடந்திருப்பான், எவ்வளவு வெந்து வேக்காடா கடந்திருக்கிறான். அப்படிப்பட்ட நிலையில் அவனால் சிந்திக்க முடியாமல் சிந்தனை இழந்தவனாக வெளியே வந்திருக்கிறான். அர்ஹமுர் ராஹிமீன் அல்லாஹ் பாருங்க, அவனுக்கு அந்த சிந்தனைகளை எல்லாம் திருப்பி கொடுக்கிறான்.
அல்லாஹ் என்ன செய்யறான், சிந்தனைகள்லாம் திருப்பி கொடுத்து ஆ இது ஆ இது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும்னு ஒரு பெரிய பட்டியலை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். பெரிய பட்டியல். அல்லாஹ் கேட்கிறான் என்ன வேணும்னு. கேட்டது அவன் தான். முதல்ல அவனுக்கு என்னன்னு சொல்ல முடியல, எல்லாம் மறந்து போயிருக்கு. அந்த வேதனைகளை சிந்தனைகளை தொலைத்து போயிருந்தான். சிந்தனையை தொலைத்து போனவனுக்கு அல்லாஹ் தஆலா மீட்டி கொடுத்து அவனுக்கு சிந்திக்க வச்சான். உன்னுடைய அமானிகள் என்ன, உன்னுடைய மேலெண்ணங்கள் என்ன என்று கேட்டபோது அவன் மறந்து போனவனுக்கு மீண்டும் ஞாபகத்தை ஊட்டி அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சான். கேட்க ஆரம்பித்ததுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், எவ்வளவுதானா, என்னப்பா நீ கேட்கறதா கேட்கறான், கொஞ்சம் கூட கேட்க கூடாதா, இதுக்கு மேல எனக்கு கேட்க தெரியல, நீ கேட்டதுக்கு பத்து மடங்குகளை நான் உனக்கு அதிகமாக தர்றேன் போ என்று அல்லாஹ் கொடுக்கிறான். அவனுக்கே இவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்குதுன்னு சொன்னா, கடைசியாக நரகத்தை விட்டு விடுதலையாகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்றாங்க, அந்த மனிதன் வந்து நரகத்துல அப்படி என்ன செய்வானா, நரகத்தை விட்டு வெளியில வந்து சொர்க்கத்துக்கு போன்னு சொன்னா எட்டி பார்ப்பான். சொர்க்கத்துல எட்டி பார்த்தா அந்த சொர்க்கம் நிறைஞ்ச மாதிரி இருக்குமா, இடமே இல்லாத மாதிரி அவனுக்கு தென்படும். அவன் பதட்டம், பதட்டத்துல பாக்குறான் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அப்ப அல்லாஹ் சொன்ன நிறைஞ்சு போயிருக்கே, நிறைஞ்சு போயிருக்கா, அட போப்பா உனக்கு நிறைய இடம் இருக்கு. அவன் திருப்பி எட்டி பார்க்கறான், திருப்பி நிறைஞ்ச மாதிரி இருக்கு. இது புகாரிலே இந்த ஹதீஸ் வருது. இப்ப மூணாவது தடவையும் கேட்கும் பொழுது அல்லது நாலாவது தடவை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், அட இந்த துனியால உனக்கு நான் இந்த சொர்க்கலோகத்துல உனக்கு எவ்வளவு இடம் வச்சிருக்கிறேன் தெரியுமா, துனியா மாதிரி பத்து மடங்கு இடம் வச்சிருக்கிறேங்கிறான் அல்லாஹ். இவ்வளவு பெரிய இடத்தை வச்சு அவன் என்ன செய்ய போறான், நம்ம கற்பனை பண்ண தெரியல. அப்ப அந்த மனுஷனுக்கு துனியா மாதிரி பத்து மடங்குன்னு சொன்னா இங்க ஒரு ஊடுக்கே பெரிய வேலையா இருக்கு, ஒரு ஊடு கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு. துனியா முழுவதுக்கும் துனியா அளவிற்கு பத்து மடங்கு அந்த மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்ப மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி கிடைத்திருக்கும்? அப்ப அவன் கேட்கிறான், எல்லாம் நான் பாவிதான், அதுக்காக என்ன கிண்டல் பண்றிய நீ, பத்து மடங்குலாம் இதெல்லாம் சும்மா தமாஷ் தானே, எனக்கு பத்து மடங்கு நீ தர போறியா, துனியா மாதிரி தர போறியா, ஒரு மடங்கு என்ன, கோடியில ஒரு பங்கு தந்தாலே அதுவே எனக்கு அதிகம். நீ அப்படி இருக்கும்போது நான் பாவிங்கிறதுக்காக என்ன நீ இப்படி லா தஸ்ஹர் அன்னி, என்ன நீ கேலி பண்ணாதே அப்படின்னு சொல்லும்போது சரதாசன் அந்த இடத்துல சிரிக்கிறாங்க. உண்மையிலேயே அவனுக்கு அல்லாஹ் அப்படி கொடுப்பாங்கிறான். உண்மையிலேயே அல்லாஹ் அவனை கேலி பண்றது இல்ல. அவன் நினைக்கிறான் தன்னுடைய நிலையை நினைச்சு, நாம நரகத்திலிருந்து கடைசியா வர்ற ஆளு, நமக்கு பத்து மடங்கா அல்லாஹ் தர போறான், இது என்ன இது நம்ம கேலியில பண்றான் என்று அவன் நினைத்து கேட்கிறான். ஆனால் அப்படி அல்ல, உண்மையிலேயே சொர்க்கலோகத்தில் அப்படிப்பட்ட இடங்கள் இருக்கு. அதை பற்றி இந்த சலவாத்தினுடைய கிதாபுல ஒரு கிதாபுல எழுதுறாங்க, இந்த சொர்க்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவுங்கிறது இல்லைங்கிறாங்க. இந்த அப்பா அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி ரியாத ஜினானி பில் அமானிய தும்லவுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு கற்பனை வளங்களை கியாமத்தில் அதிகமா கொடுத்துடுறான். இப்ப நாம எந்த அளவுக்கு கற்பனை வளம் இருக்குதோ, நம்ம பார்த்ததை வச்சு அல்லது கேட்டதை வச்சு செவிப்புலன் படிச்சதை வச்சு நம்ம சில விஷயங்களை கற்பனை பண்றோம். இனிமேல் நினைக்காத, பார்க்காத, கேட்காத விஷயங்கள் எவ்வளவு இருக்கா இல்லையா, அவைகள் எல்லாம் ஆகிரத்திலே பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நம்முடைய கற்பனை வளங்கள் அதிகமாகுது. அந்த கற்பனை வளங்கள் என்ன செய்யுது, அதிகமாகுது. அப்படி அதிகமாகும் போது சொர்க்கலோகத்துல எவ்வளவு பெரிய இடம் வேணும்?
இந்த சொர்க்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு இல்லை என்கிறார்கள். ஒரு கிதாபில் நான் படித்தேன், இந்த சொர்க்கம் என்பது விரிந்து கொண்டே இருக்குமா. சலவாத்தினுடைய ஓசையை கேட்க கேட்க இந்த சொர்க்கம் விரிந்து செல்லும் என்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை கேட்க கேட்க, அந்த ஓசையை கேட்க கேட்க இந்த சொர்க்கம் என்ன செய்து விரிந்து கொண்டே செல்லும். எவ்வளவு விரியுது அல்லாஹ் ஆலம், அது விரிந்துகிட்டே தான் இருக்கும், ஒரு அளவுங்கிறதே இல்லை. ஆக சொர்க்கத்துக்கு போனவர்கள் அவர்கள் கற்பனையை அதிகமாக அதிகமாக அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான், இந்த சோனமும் விரிவாகி கொண்டே செல்லும் என்ற ஒரு. அப்ப இங்கே கோடிக்கணக்கான மைல் பிரயாணம் பண்ற மாதிரிலாம் இருக்கும். பிரயாணம் பண்றேன்னா அங்க அங்க போகணும் அப்படின்னு நினைச்சா அங்க போய் இறங்கிருவோம். இப்ப நினைக்க நம்ம மக்காவுக்கு போனா மதியம் நினைக்க முடியாது, போக முடியாது இல்லையா? நினைக்க முடியும், போக முடியாது. ஆனால் அங்கே நினைத்தால் அந்த இடத்துல நாம் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு ஞாபகத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால தான் ரியாத ஜினானின் பில் அமானியி தும்லாவு, அந்த சொர்க்கத்தினுடைய பூங்காக்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? ஆசைகளாலும் அபிலாஷைகளாலும் எண்ணங்களாலும் மேலெண்ணங்களாலும் நிரப்பப்பட்ட அந்த சுவனலோகத்திலே நாயகமே உங்களை கொண்டு நான் நுழையக்கூடிய பாக்கியத்தை பெறுவதையே நான் ஆதரவு வைக்கிறேன் என்று இங்கே இந்த வித்ரியாவினுடைய நாயகர் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அந்த ஆதரவை நாமும் வைப்போமாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆதரவை நிறைவேற்றி நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நிறைவேற்றி ஈருலக சௌபாக்கியங்களையும் தந்தருள் வாழிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.